தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்தியா உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கும் என்று ஐநா கணித்துள்ளது. கத்தார் அமீரிடமிருந்து கடிதம் பெற்ற சவுதி இளவரசர்.
விரிவான செய்திகள்.
ஐநாவின் உலக மக்கள் தொகை வாய்ப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அறிக்கை இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா இருக்கும் என்று கணித்துள்ளது. இரண்டாயிரத்து அறுபதுகளின் முற்பகுதியில் இந்தியாவின் மக்கள் தொகை ஒன்று புள்ளி ஏழு பில்லியனாக இருக்கும் என்றும் அதைத் தொடர்ந்து நூற்றாண்டின் இறுதியில் பனிரெண்டு சதவீதம் குறையும் என்றும் ஐநா கணித்துள்ளது. இரண்டாயிரத்து எண்பதில் உலக மக்கள் தொகை பத்து புள்ளி மூன்று பில்லியனாக உயரும் என்றும் இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டளவில் படிப்படியாக பத்து புள்ளி இரண்டு பில்லியனாக குறையும் என்றும் ஐநாவின் கணிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. கோவிட் பத்தொன்பதுக்கு பிந்தைய ஆயுட்காலம் உலகளாவிய அதிகரிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பிறக்கும்போது ஆயுட்காலம் எழுபத்து மூன்று புள்ளி மூன்று வருடங்களை எட்டியது. இது இரண்டாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டளவில் சராசரியாக எழுபத்தி ஏழு புள்ளி நான்கு ஆண்டுகள் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை முதுமையை எதிர்கொள்ளும் நாடுகள் மேம்பட்ட உற்பத்தி திறனுக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், பலதரப்பட்ட பணியாளர்களை ஆதரித்தல் மற்றும் தொடர்ச்சியான கற்றல் மற்றும் நீட்டிக்கப்பட்ட வேலைகளுக்கான வாய்ப்புகளை உருவாக்குதல் ஆகியவற்றின் அவசியத்தை ஐநா வலியுறுத்துகிறது. உலக மக்கள் தொகை வாய்ப்புகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருத்தம் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று முதல் மக்கள் தொகை பிரிவின் உலகளாவிய மக்கள் தொகை மதிப்பீடுகள் மற்றும் கணிப்புகளின் இருபத்தி எட்டாவது சுற்று ஆகும். சவுதி இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானுக்கு Qatar Emir Sheikh Tamim bin Hamad Al தானியிடமிருந்து இருதரப்பு உறவுகளில் கவனம் செலுத்தும் கடிதம் வந்தது. ரியாதில் உள்ள அமைச்சகத்தின் தலைமையகத்தில் நடந்த சந்திப்பின் போது இந்த கடிதத்தை சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் சார்பாக துணை அமைச்சர் வலீத் அல் ஹரீஜ் ரியாதில் உள்ள கத்தார் தூதர் பந்தர் அல் அத்தியா முன்னிலையில் ஏற்றுக்கொண்டனர். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கிடையே உள்ள தற்போதைய உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு, பல்வேறு துறைகளில் அவற்றை வலுப்படுத்த மற்றும் மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்வது மற்றும் பரஸ்பர நலன் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஒன்று எட்டு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஐந்து, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூறு புள்ளி ஆறு எட்டு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்றி எழுபத்து ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து இருநூற்று எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்திற்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.